இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகம் உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுப்பதற்கு முன்பே என்னை வெறுத்திருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். காரணம், உலகம் பதவி, பட்டம், பணம் என்று சொல்லும். ஆனால் இயேசு தாழ்ச்சியே வாழ்வின் அடிப்படை என்று சொல்லுவார். உலகம் தனி மனித இன்பத்தை தேடிச் செல்லும். இந்த உலகத்தில் இருக்கின்ற சமூக ஊடகங்களும் நீங்கள் இதை செய்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள், இதை உண்டால் இன்பத்தில் திளைக்கலாம், இதை உடுத்தினால் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று பல விளம்பர விளம்பரங்களை இன்று மக்கள் முன்பு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், இதுபோன்ற சமூக ஊடகங்களால் பரிந்துரை செய்யப்படுகின்ற ஒன்றிலும் இன்பம் இருப்பதாக நமக்கு தெரிவதில்லை என்பதுதான். ஆனால் இயேசு என்ன சொல்லுகின்றார்? பிறரை அன்பு செய் என்று சொல்லுகின்றார். அதுவும் அன்பு செய்கின்ற நபர்களை அன்பு செய்ய சொல்லவில்லை, மாறாக உன் எதிரிகளை நேசி, உன்னை துன்புறுத்துபவர்களுக்காக ஜெபி என்று இயேசு நமக்கு சொல்லுகின்றார். ஆனால் இந்த உலகம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதா என்றால், இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை தான். ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், இன்றைக்கும் ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கின்றார்கள். ஆக எப்படி இயேசுவை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அதாவது அவருடைய படிப்பினை அடிப்படையில் வாழ்வதற்கு, அதுபோன்று நாமும் அவருடைய வார்த்தையை வாழ்வாக்குகின்ற பொழுது இந்த சமூகம் நம்மளை வித்தியாசமான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுபோன்று இன்றைக்கு இந்த உலகில் துன்பங்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த துன்பத்திற்கு எதிராக நான் குரல் கொடுக்கின்றேனா? அதாவது மனிதர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். இயேசுவின் காலகட்டத்திலே இது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது இயேசு அதற்காக குரல் கொடுத்தார். அதுபோன்று இன்று மக்கள் துன்புறுத்தப்படுகின்ற பொழுது அவர்களுக்காக நாம் குரல் கொடுக்கின்றோமா? தவறுகளை கண்டு இயேசு அமைதியாக இருக்கவில்லை. நாம் அமைதியாக இருக்கின்றோமா அல்லது தவறுகளை கண்டு பொங்கி எழுகின்றோமா? இந்த சமூகம் நம்மை கிண்டல் கேலி செய்யும், நம்மை தனிமைப்படுத்தும். ஆனால் அந்த சூழலிலும் உறுதியுடன் நிற்க வேண்டும் என்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் எப்பொழுதெல்லாம் மறுக்கப்படுகின்றோம், அதாவது நம்மை எதிர்ப்பவர்கள் வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் அல்ல, மாறாக நம்மோடு இருக்கின்றவர்கள் தான். எடுத்துக்காட்டிற்கு இன்றைக்கு அபார்ஷன், குழந்தைகளை கருவிலே அழிப்பது போன்ற செயல்களை திருச்சபை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றது. ஆனால் எத்தனை மக்கள், catholic கிறிஸ்தவ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் அல்லது நிராகரிக்கின்றார்கள்?
அதுபோன்று அகதிகள், திரு அவை என்ன சொல்லுகின்றது? அகதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு மறுவாழ்வு சீரமைப்பு பணிகளை நாம் செய்ய வேண்டும். போப் பிரான்சிஸ் அவர்களும் அதை தான் செய்தார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? இவ்வாறு மறுக்கப்பட்ட, சுதந்திரம் மறுக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக உடனிருக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்று இயேசுடைய விருப்பம். நாம் எப்படிப்பட்ட நிலையை கொண்டிருக்கின்றோம்? நேர்மையான நிலையா, எதிர்ப்பு நிலையா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம் என்ன? திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாம் ஒன்றை நம்பிக்கையோடு தொடங்கவில்லை என்றால் போட்டியின் பாதியிலே அதை இழந்து விடுவோம் என்பது. ஆகவே நம்மிடம் இருக்கும் பிறர் பணியாற்றும் நற்குணங்களை திருட திருடப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதாவது நாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் மகிழ்ச்சியுடன் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும், வெறுக்கப்பட்டாலும் அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசு நமக்கு கொடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. ஏனென்றால் துன்பத்தின் மத்தியிலும் அவர் நம்மை அன்பு செய்தார், நம்மை நேசித்தார், நம்மை மன்னித்தார். அதையே நம்மையும் வாழ்வாக்க அழைக்கின்றார். சிந்திப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.